வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, காலங்கள் விரைந்து ஓடிவிடாதா? நம் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைத்து விடாதா? என்றாவது ஒரு நாள் நமக்கும் விடிவு காலம் வந்துவிடாதா? எந்த சூழ்நிலையிலாவது நாம் முன்னேறி விட மாட்டோமா? நமக்கென்று ஒரு வேலையை நாம் அமைத்து கொள்ள வேண்டுமே. குடும்ப நிலைகளும் சரியில்லை, மனதும் கவலையாக இருக்கிறது. ஒரு முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கையை எத்தனை காலம்தான் வாழ்ந்து சலித்து போவது? ஒரு நாள் மாறும், ஒரு நாள் மாறும் என்று காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதே தவிர ஒரு நாளும் மாறவில்லை. வருடங்களும் ஓடிக்கொண்டு விட்டது. காலங்கள் ஓடினால் கூட கவலை இல்லை, இருந்தாலும் வருடங்களே ஓடுகிறது என்று மிகவும் வருந்தி கொண்டிருக்கிறாய். மிகவும் சோகமான இந்த நேரத்தில் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். நீ மிகவும் கவலையாக இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ இருக்கும் நிலை எப்படிப்பட்டது என்று நான் புரிந்துதான் வந்திருக்கிறேன். உன்னுடைய கவலைக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி கிடைக்கும். காலங்கள் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது தெரியுமா? அதுபோல் உனது கவலைகளும் வேகமாக ஓடி உனக்கு நல்ல நேரங்கள் மிக விரைவிலேயே வரும். இது உண்மை, நிச்சயமான உண்மை. உனக்கு இந்த வாராகி சொல்வது இப்பொழுது புரியாது. புரியாமல் இருப்பதும் நல்லதுதான். ஏனென்றால் எதிர்கொள்ளும் பொழுது உனக்கு அது சந்தோஷத்தை தரும். உனக்கு எது வேண்டும் என்று நினைத்தாயோ அது உனக்கு கிடைக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைந்ததுதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும். இன்று இப்படி இருக்கலாம், நாளை எப்படி மாறும்? இப்படியே ஒவ்வொருத்தரும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றங்கள் தான் நிச்சயமாக அவர்களுடைய எதிர்பார்ப்பை அதிகரித்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே அவர்கள் எதிர்பார்த்தால்தான் நல்லது நடக்கும். இல்லை என்றால் அலட்சியமாக இருந்து விட்டார்கள் என்றால், அவர்களுடைய எதிர்பார்ப்பே இல்லை என்றால் எதை வைத்து அவர்கள் வாழ்க்கையை தேட ஆரம்பிப்பார்கள்? ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்ப்பே இல்லாதவர்களுக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது. அவன் சிறிது சம்பாதித்தாலும் பெரிதாக சம்பாதித்தாலும் சிறிது கூட சேர்த்து வைக்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு எதிர்பார்ப்புகள் இல்லை. ஏதோ இன்று வாழ்கிறோம் இன்று போகிறோம் என்ற இருந்துவிட்டு போவது. ஆனால் அவனை நினைத்து அந்த குடும்பங்களானது எவ்வளவு கவலைப்படும் என்று ஒரு சில நிமிடம் யோசித்தால் கூட போதும். அதை கூட யோசிக்க மாட்டார்கள். தாயோ தகப்பனோ தன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று எத்தனை கவலைகளை சுமந்து கொண்டிருப்பார்கள். தாய்க்கும் தகப்பனுக்கும் நேராக தன் குழந்தை வாழும் பொழுது அதை மற்றவர்கள் பார்ப்பார்களே தவிர தாயும் தகப்பனுமானவர்கள் ரசிப்பார்கள். அதுதான் உண்மை.
யாராவது ஒருவர் பொறாமையோடு கூட பார்க்கலாம். ஆனால் பெற்ற தாயோ தகப்பனோ தன் குழந்தையோ மகளோ நன்றாக வாழும் பொழுது நிச்சயமாக அவர்கள் ரசித்து பார்ப்பார்கள். தன் வாழ்நாளில் பிறந்த பலனை நாம் அடைந்து விட்டோம் என்று சந்தோஷப்படுவார்கள். இப்படி ஒரு மகளை மகனை பெற்றோமே என்று குளிர்ந்து போவார்கள். இப்படி ஒரு தாயும் தகப்பனுக்கும் நல்ல பெயரை வாங்கித்தர வேண்டும் ஒரு குழந்தையானது. அதனால் தான் இன்று உனது சோகங்களுக்கு முடிவு கிடைக்கும் என்று சொல்கிறேன். உனக்கு தாயும் தகப்பனின் ஆசிர்வாதங்கள் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் விதி. என்று கவலைப்படுவதற்காக வருத்தப்படாதே. இது சாதாரணமாக முடிந்துவிடும். காலங்கள் விரைவில் ஓடும். எவ்வளவு சீக்கிரம் ஓடுகிறதென்று நீயே பார்த்திருப்பாய். அப்படிப்பட்ட ஒரு காலங்களை கடந்துவிட முடியாதா என்ன? கடந்துவிடு. பிறகு நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் இருக்கும். இன்று சிலர் சொல்லலாம் அர்த்தம் இல்லை என்று. நிச்சயமாக நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் இருக்கும். உனது வாழ்க்கைக்கும் நல்லது நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த இடத்திலும் துவண்டு போய் அமர்ந்து விடாதே. உனக்கு காலம் ஏன் மெதுவாக ஓடுகிறது என்று தோன்றும். ஏனென்றால் ஒருவன் தன்னுடைய வேலைகளையோ அல்லது தன்னுடைய சோகங்களையோ சுமக்கிறான் என்று வைத்துக்கொள். அப்பொழுது அவனுக்கு நிமிடங்கள் மிகவும் மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கும். நாட்கள் ஓடுவது அவனுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். மற்றவர்களுக்கு பார்த்தால் ஓடிக்கொண்டிருப்பது ஏன் இப்படி வேகமாக ஓடுகிறது என்று சொல்லும் பொழுது அவனுக்கு மட்டும் மெதுவாக ஓடுவது போல் இருக்கும். இதுதான் இயற்கை. வேலை செய்து கொண்டே இருப்பவன் மணியை பார்த்தால் ஓடிக்கொண்டே இருப்பது போல் இருக்கும். அவன் சும்மா அமர்ந்திருப்பவனுக்கு அந்த மணியானது ஓடவே ஓடாது என்பது போல் இருக்கும். இதுதான் காலம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள். உனக்கான நல்ல நேரத்தை நான் தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த விதத்திலும் உனக்கு தவறு நடந்துவிடும் என்று நினைக்காதே. காலம் உனக்கு நல்லதுதான் செய்யும். மிக விரைவிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் காலமானது உனக்கு மிக விரைவிலேயே நல்லது செய்வேன் என்ற அறிகுறியை காட்டுகிறது. அந்த அறிகுறியானது உனக்கு நல்ல செயல்களையும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் தரும். கோழையாக என்றுமே இருந்து விடாதே. தைரியம் இல்லாமலும் இருந்து விடாதே. இனி வரும் காலங்களுக்கு மிகவும் தேவையானது தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். உதவி என்று யாரிடமும் போய் நிற்கக்கூடாது என்று இருக்கும். ஏனென்றால் உலகத்தில் அனைவரும் உதவி என்று வந்துவிட்டு அடுத்து தவறான செயல்களை செய்துவிட்டு செல்கிறார்கள். பிறகு உதவி செய்தவனுக்கே பங்கம் வந்து விடுகிறது. ஆசையாக பாவம் என்று செய்தால் அவனுக்கே அதிகமான தண்டனைகள் கிடைத்து விடுகிறது. ஏன் இந்த செயலுக்குள் போனோம் என்பது போல். அதனாலேயே அதிக பேர் பழக்கங்களை விட்டுவிட்டார்கள். இதனால் தான் சொல்கிறேன், யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் யாரும் துரோகம் பண்ணக்கூடாது என்று. நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்க இந்த வாராகி துணை இருப்பேன். தைரியமாக இருக்க வேண்டிய நேரம் இது. காலம் மிகவும் விரைவாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது. அனைத்துமே உனக்காக தான். நிச்சயம் நல்லது நடக்க நான் உன் துணை இருப்பேன். நீ எந்த சூழ்நிலையிலும் சரி, எவ்வளவு கவலையாக இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையை இழந்து யாராவது சொல்கிறார்கள் என்று தவறான எந்த செயலையும் செய்து விடாதே. உனக்கு அப்படி ஒரு நிலை வருமானால் அவர்களை விட்டு விலகி வந்துவிடு. அங்கே நின்று கொண்டு அவர்கள் செய்யும் பாவ செயல்களுக்குள் சென்றுவிட்டால் உனக்கும் சேர்த்து தண்டனை கிடைப்பது போல் ஆகிவிடும். ஒருவர் செய்யும் நல்ல செயலில் கூட நின்று கொண்டிருந்தால் பேர் வரவில்லை என்றாலும் பாதகம் எதுவும் இருக்காது. ஆனால் தீய செயல் செய்யும் பொழுது அங்கே எந்த செயலும் நாம் செய்யவில்லை என்றால் கூட கட்டாயமாக பாதகம் வந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அந்த இடத்திற்கு செல்லாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொன்னால் நிச்சயமாக நம்பு. உனக்கு நல்லது நடத்தி வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரமும் காலமும் வரும், சீக்கிரமாகவே வரும். கவலைப்படாதே, சோகங்களை சுமக்காதே. நீ நிச்சயமாக நன்றாக இருப்பாய். இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உன்னை நல்ல விதத்தில் வாழ வைப்பதற்கு தான் இந்த வாராகி உள்ளேன். நிச்சயமாக என்னை நீ முழுமையாக நம்புகிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நான் செய்யாமல் இருப்பேனா? நல்லதே செய்வேன். உனக்கான காலத்திற்காக நல்லதை செய்து கொண்டிருப்பேன். நல்ல உறவுகளை உனக்கு எடுத்து கொடுப்பேன். நல்ல வாழ்க்கைகளை நான் உனக்கு வழிவகுத்து கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக எந்த சூழ்நிலை காலங்கள் மாறும். நடக்க வேண்டியது தக்க தருணத்தில், நடக்க வேண்டிய நேரத்தில் மிகவும் நீயே எதிர்பார்த்த அளவையும் மீறி நல்ல விதமாக மிகவும் நல்ல ஒரு செயலாக அதன் மூலம் உன் வாழ்க்கையே முழுமையடையும் விதமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் நேரம் இது. நீ ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்து அனுபவித்து சந்தோஷப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை மிகவும் பெரிய நிலையை அடையும். மற்றவர்கள் உன்னை பார்த்து பெருமைப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ சந்தோஷத்தின் மிகப்பெரிய எல்லையில் இருப்பாய். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய வேலையை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தொடங்கு. உனது நல்லது நடக்கும், நிச்சயம் நம்பு. உனது காலம் மிகவும் அருகில் இருக்கிறது. எதிர்பார்த்ததை விட மிகவும் சந்தோஷமான நாட்களை நீ அனுபவிக்க காத்திருக்கிறாய். மிகவும் ஒரு பெரிய விஷயமானது எப்படி இது நடக்கும் என்று நீ ஏங்கி தவித்த ஒரு விஷயமானது மிக அருகிலேயே உனக்கு நடக்க வேண்டிய நேரத்தில் தக்க தருணத்தில் சந்தோஷமாக அழகாக நடந்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க இந்த வாராகி செய்கிறேன். ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு. ஜெய் வாராகி.